வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில TN SET Tamil Nadu state level eligibility test exam வந்து 2024 6/3/2025 அன்னைக்கு வந்து நடந்தது. இந்த தமிழ் பாடத்திற்கான வினா விடை விளக்கத்தை சொல்றோம். இந்த வினாத்தாள்ல பிழையான விடை குறிப்பு என்னுடைய அறிவுக்கு எட்டியபடி 3 கேள்விக்கு வந்து தவறான விடை குறிப்பு இருக்கு. இந்த 3 நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். டிஆர்பியினுடைய அபிஷியல் வெப்சைட்ல விட்ட இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர்ல வினாயன் வந்து 56, 57 வந்து அமைப்பு வந்து தப்பு. இந்த 62வது கேள்வி நிரல்படுத்துக, இது வந்து தப்பா விடை குறிப்பு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த பிழையான விடை குறிப்பு என்ன அப்படிங்கிறத நான் கொஸ்டின் வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் 56 கொஸ்டின் இது பாருங்க. இதை தான் நான் பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டிருக்கேன். இது டிஆர்பியினுடையது. மாடல் நேம் வந்து தமிழ், எக்ஸாம் டேட் வந்து 6/3/2025. அந்த TN SET டிஆர்பியினுடைய கொஸ்டினை வந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கேன். இதுல வந்து 56வது கொஸ்டின் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து ஃபுல்லா காட்டியெல்லாம் சொல்ல முடியாது. நீங்க கொஸ்டினை கையில வச்சா தான் நான் சொல்றது உங்களுக்கு வந்து விளங்கும். இதை வந்து நீங்க வந்து ஈஸியா வந்து கிளைம் பண்ணலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து இதுல உறுதி கூற்று, சிவஞான முனிவர் இளம்பூரணரை தமிழ் நூல் ஒன்றே வல்ல உரையாசிரியர் என குறிப்பிடுவது நடு நிலைமையோடு கூடிய மதிப்புரை அன்று. இந்த இது வந்து நீங்க உரையாசிரியர்கள் மு அரவிந்தன், மூவை அரவிந்தன் இந்த புக் இருக்கு பாத்தீங்களா? இந்த புக்ல நீங்க இளம்பூரணர் உரை இருக்கும். அதுல நீங்க வந்து போய் பார்த்தீங்கன்னா தெளிவா நீங்க வந்து எடுத்துக்கலாம். இந்த எவிடன்ஸ் வேணும்னா நீங்க எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இந்த கேள்விக்கான சரியான விடையை நான் வந்து அனுப்பி விடுறேன். ஏன்னா ஒவ்வொன்றையும் தூக்கி தூக்கி காட்ட முடியாது, நான் புக்கு காட்டிடுவேன். பக்கத்தை கூட நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து எப்படி தப்பு அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன்.
என்னுடைய புத்தகத்துல 176வது பக்கம் நீங்க இதுல பாத்தீங்கன்னா சிவஞான முனிவர், இது தெரியுதா இல்லையான்னு பாருங்க, கொஞ்சம் க்ளோஸ்ல வச்சு பார்க்கிறேன். உரையாசிரியர்கள் புத்தகம், இதுல 176வது பக்கம். உங்களால சரியா பார்க்க முடியலன்னா 176வது பக்கம் எடுத்துக்கங்க. இதுல சிவஞான முனிவர் தமிழ் நூல் ஒன்றே வல்ல உரையாசிரியர்னு தொல்காப்பிய சூத்திர விருத்தியில சொல்றாரு. இதுல என்னன்னா அன்றுன்னு கொடுத்திருக்காங்க கேள்வியில. கூற்று வந்து இல்லைன்னு சொல்றாரு. நடுநிலைமையோடு கூடிய மதிப்புரை தான் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப கூற்று வந்து தப்பு, புரியுதுங்களா? ஆனா 6க்கு வந்து என்ன விடை கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. கொஸ்டின் நம்பர் 6க்கு வந்து ஏ கொடுத்திருக்காங்க. ஆனா ஆப்ஷன் வந்து டி என்பதுதான் சரி. காரணமும் தப்பு. இளம்பூரணர் வந்து பாணினி ஆசிரியும் வடல் சொல் ஆளுகையும் வடமொழி கலந்த சுலோகத்தையும் தம் முறையில் கையாண்டுள்ளார் என்பதும் தப்பு. இளம்பூரணர் வந்து வடமொழியினுடைய தாக்கம் இவருடைய உரைகள்ல கிடையாதுன்னு இதே புத்தகத்துல, இதே உரையாசிரியர்கள் புக்குல இருக்குது. ஒவ்வொன்றும் பக்கத்துல வந்து என்னால காட்டிட்டு இருக்க முடியாது சார், புத்தகத்தை எடுத்து பாருங்க. என்னுடைய டெலிகிராம் குரூப்ல 2000க்கு மேல இருக்காங்க. என்கிட்ட படிக்கிறவங்க 300க்கு மேல ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து நேத்தே வந்து கிளாஸ் 2 நாளா வந்து இந்த 100 வினாத்தாளையும் டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா இனிமேல் வந்து காலேஜ் டிஆர்பியில் இந்த மாடல்ல வந்து அதிகமாக கூற்று காரணமெல்லாம் கேட்பாங்க. நான் இந்த மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின் நான் யூடியூப்லேயே பதிவிட்டிருக்கேன். இதே மாதிரிதான் இனிமேல் வரும். அப்ப விடை வந்து தப்பு. இந்த புக்கில் ஃபுல்லா வந்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. என்னுடைய டெலகிராம்ல வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. Valluvar Vasagar Vattamனு டெலிகிராம் இருக்கு, அதுல நான் வந்து எடுத்து போட்டு விடுறேன். இப்ப இந்த 56 இதை நீங்க வந்து அப்ஜெக்ஷன் வந்து தாராளமா பண்ணலாம், மூவை அரவிந்தன் புத்தகத்தை வச்சுட்டு. அடுத்த கேள்வி 57. இதுல வினாத்தாளினுடைய அமைப்பு தப்பு. என்னன்னா, தொல்காப்பிய சூத்திரத்தில் இடம்பெற்றுள்ள பொருள் வகை வரிசையில் ஏகார இடைச்சொல் தொடர்களை வரிசைப்படுத்துக.
இதை நான் படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அவமே பொருளே இன்பமே வீடும் என உறுதி பொருள் வந்து எண், உண்டோ மறுமை என்பது தேற்றம், ஏ இவள் ஒருத்தி பேடியே என்றார் என்பது இசைநிறை, என்றும் ஏத்தி தொழுவோ நியாமே அப்படிங்கிறது ஈற்றசை. ஆக்சுவலா இது வந்து தொல்காப்பிய சூத்திரத்துல இந்த மாதிரி சங்கதிகள் கிடையாது, நன்னூல்ல தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வினாத்தாளினுடைய அமைப்பு தப்பு, இது நன்னூல்ல தான் இடம்பெற்றிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து எப்படிடா கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இதுல சொல்லக்கூடியது நீங்க சோம இளவரசு நன்னூல் சொல்லதிகாரம் எடுத்துக்கங்க. சோம இளவரசு இந்த புக்கு ஆக்சுவலா நான் இந்த நன்னூல்ல இந்த புத்தகத்தை வச்சுதான் எங்களுடைய ஸ்டூடெண்ட்க்கு சொல்லித்தரேன். இதுல 112வது பக்கத்துல நீங்க வந்து போய் பாருங்க, சாரி 113வது பக்கத்துல ஆக்சுவலா ஏ அப்படி ஏகார இடைச்சொல் தொல்காப்பியத்துல தேற்றம் வினாவே பிரிநிலை என்ன ஈற்றசை ஐந்தும் ஏகாரமே அப்படின்னு வருது. இதுல தேற்றம் வினா பிரிநிலை எண் ஈற்றசை 5 பொருள்ல வருது. ஆனா நன்னூல்ல வந்து 6 பொருள்ல சொல்லுது. ஆனா இது எல்லாமே பொருள் ஒண்ணுதான். விடை குறிப்பு நான் தப்புன்னு சொல்லல, நான் அந்த விடை குறிப்பு பக்கத்துல போட்டிருக்கேன். இந்த கேள்வி வந்து நன்னூலை அடிப்படையாக கொண்டது, ஆனா தொல்காப்பிய சூத்திர விருத்தின்னு போட்டிருக்காங்க. நீங்க நன்னூல்ல தான் இதுக்கு சரியான விளக்கம் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏ ஏ இவள் ஒருத்தி பேடியே என்றார் என்பது நிற்றல் அசை நிறை அப்படியே இருக்கு. இதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனா ஆன்சர் வந்து கரெக்டு தான். இதுல வந்து நல்லா தெரிஞ்சுக்கங்க, ஆன்சர் வந்து கரெக்ட், விடை குறிப்பு வந்து கரெக்டு. எனக்கு என்னமோ இது வந்து நன்னூல்ல கேட்கறது தான், ஆனா தொல்காப்பியத்துல 5 தான். இதுல வந்து தொல்காப்பியத்துல வந்து என்னன்னா, இதுல வந்து ஏ இவள் ஒருத்தி பேடியே என்றார் என்பது இசை நிறை ஆச்சுங்களா. ஏ இவள் ஒருத்தி பேடியே என்றார் இசை நிறை. ஆனா தொல்காப்பியர் வந்து இசை நிறைங்கிற பொருளை சொல்லாம ஈற்று அசைன்னு தான் சொல்லியிருக்காரு. புரியுதுங்களா? ஈற்றசைன்னு சொல்லியிருக்காரு. இவரு பிரிநிலை வினா எண் ஈற்றசை தேற்றம் இசை நிறை. பிரிநிலையும் வினாவும் என்னும் ஈற்றில் அசைத்தலும் தெளிவும் இசை நிறைத்தலும். ஈற்று அசைத்தல் வேற, இசை நிறைத்தல் வேற. ஆனா இவர் வந்து ஈற்றசைன்னு சொல்லியிருக்காரு.
இசை நிறையை வந்து சொல்லல. ஈற்றசை என்பது வேற, இசை நிறை என்பது வேற. அதனாலதான் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ், எவ்வளவு நேரம் குழப்பமா இருந்துதா இதை போராடி கண்டுபிடிச்சேன். இதுல வந்து நீங்க இந்த புக்ல பாத்தீங்கன்னா சோம இளவரசுல அறம்பொருள் இன்பம் வீட்டுக்கு வேலை கொடுத்திருப்பாங்க. ஆனா அறம்பொருள் இன்பம் வீடு வந்து என்ன பொருள்ல வருது? உண்டோ மறுமைங்கிறது தேற்றம். ஏ ஏ இவள் உறுத்தி பேடி இசை நிறை என்றும் ஏத்தி தொழுவியோமே, இது வந்து ஈற்றசை. இத 113ஆம் பக்கத்துல இந்த புக்ல பாருங்க கிடைக்கும். இதெல்லாம் நானு போட்டோ எடுத்து வேணா அனுப்பி விடுறேன். உங்களால புக்கு இல்ல பார்க்க முடியலன்னா சொல்லுங்க, நான் அனுப்பி விடுறேன். அப்ப விநாயகன் 57 தொல்காப்பிய சூத்திரம் என்பதற்கு பதிலா நன்னூல் சூத்திரம்னு தான் வரணும். சரி, அடுத்த கேள்விக்கு நாம போலாம். அடுத்தது என்னன்னா நன்னூல் உரையாசிரியர்கள் கால வரிசைப்படுத்துக. நன்னூல் உரையாசிரியர்கள் கால வரிசைப்படுத்துக வந்து 62வது கேள்வி. இதுல ஃபர்ஸ்ட் வந்து சிவஞான முனிவர், சாரி ஃபர்ஸ்ட் வந்து சங்கர நமச்சிவாயர், அடுத்தது சிவஞான முனிவர், அடுத்தது ஆறுமுக நாவலர், அடுத்ததுதான் விசாக பெருமாள் ஐயர். ஆனா ஆப்ஷன் வந்து 62வது கொஸ்டினுக்கு தப்பா போட்டிருக்காங்க. 62க்கு ஏன்னு கொடுத்திருக்காங்க, ஆனா தப்பு. 2 1 3 4ன்னு தான் வரணும். நன்னூல் உரையாசிரியர்கள் கால் நிழல்படுத்துக்கல. ஃபர்ஸ்ட் சங்கர நமச்சிவாயர், சிவஞான முனிவர், ஆறுமுக நாவலர், விசாக பெருமாள் ஐயர். இதுலயும் உங்களுக்கு டவுட் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. நன்னூல் எழுத்ததிகாரம் இதே சோம இளவரசு புக்கு. இதுக்கு நீங்க போயிட்டு உரையாசிரியர்களை பத்தி முதல்ல சொல்லியிருப்பாங்க. நான் ஏன் உங்களுக்கு ஆதாரம் சொல்றேன் அப்படின்னா அப்பதான் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஃபர்ஸ்ட் உரையாசிரியர் மயிலைநாதர், அடுத்தது ஆண்டி புலவர், அடுத்தது சங்கர நமச்சிவாயர், அடுத்தது சிவஞான முனிவர். பாருங்க, இது உங்களுக்கு தெரியலனாலும் நீங்க நன்னூல் எழுத்ததிகாரம் யார் யார் உரையாசிரியர்கள், இது வந்து நீங்க உரையாசிரியர்கள் மூவை அரவிந்தின்னு இருக்கோ இருந்தாலும் நான் இந்த புக்கு அடிக்கடி நடத்துறதுனால இதை காட்டுறேன். நன்னூல் எழுத்ததிகாரம். அப்ப இந்த மூணுமே நீங்க கிளைம் பண்ணலாம். இந்த கேள்வி 57வது கேள்வி ஆன்சர் கரெக்ட் சார். ஏகார இடைச்சொல் உணர்த்தக்கூடிய பொருள்கள் கரெக்ட். ஆனா தொல்காப்பியத்துல இசை நிறை கிடையாது, ஈற்றசை தான் இருக்கு. நல்லா பாருங்க, புரியலனா எனக்கு போன் பண்ணி கூட கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சரி, இப்ப இந்த 3 இது எனக்கு தெரிஞ்சு தப்பு சார், மற்றதெல்லாம் வந்து பார்த்ததுக்கு சரியா தான் இருக்கு. நீங்க இந்த யூடியூப்ல சிலர் போடுறாங்க ஏகப்பட்ட தப்பு அப்படி இப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல வந்து இந்த கூற்று காரணம்னால கொஞ்சம் எல்லாம் கொலாப்ஸ் ஆயிட்டு ஆன்சர் கீயை மாத்திருக்காங்க. மேக்சிமம் அருமையான வினாக்கள், கொஸ்டின்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸா எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நல்ல தரமான வினாக்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏ பதில பிக்கு பதில மாத்தி போட்டிருப்பாங்க. நம்ம தமிழாசிரியர்களை நம்ம தப்பா சொல்லக்கூடாது, எக்ஸலண்டான கொஸ்டின்ஸ். சரி, அடுத்தது அழகு ரீதியா நீங்க இந்த TN SET pass பண்றவங்க, இந்த காலேஜ் டிஆர்பிக்கு படிக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த எக்ஸாம் முடிச்ச உடனே கிளியர் பண்ணிட்டா காலேஜ் டிஆர்பிக்கு தான் படிக்கணும். இல்ல காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணுவீங்க எல்லாம் இந்த எக்ஸாமை வச்சு ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இப்ப TN SET எக்ஸாமுடைய சிலபஸும் காலேஜ் டிஆர்பி சிலபஸும் சேம், அப்படியே ஈயடிச்சாங்க காப்பி, கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. Sir TN SET Tamil exam சிலபஸும் college TRB சிலபஸும் ஒண்ணு, ரெண்டையும் பக்கத்துல வச்சு வலிக்கு வலி நான் செக் பண்ணிட்டேன், எந்த மாற்றமும் கிடையாது. அதனால இந்த மாதிரி மெத்தட்ல காலேஜ் டிஆர்பில கேட்க வாய்ப்பு உண்டு. அப்ப நம்மளுடைய பிளானிங் எப்படி இருக்கணும்? நான் பாருங்க ஃபுல்லா அந்த 100 கேள்வியுமே அனலைஸ் பண்ணிட்டேன். இந்த அழகு ஒண்ணுல 10 கேள்வி. அழகு ஒண்ணுனா பழந்தமிழ் இலக்கியம், அதாவது 8 தொகை, 10 பாட்டு, இதெல்லாம் வரும். இதுல பாருங்க பதிப்பாசிரியர்கள்லாம் கேட்டிருக்கான். நான் பல தடவை சொல்றேன், சிலபஸ்ல பதிப்பாசிரியர்கள் உரையாசிரியர்கள்னா படிக்காம இருக்கக்கூடாது. இப்ப பிஜிடிஆர்பி எல்லாம் உரையாசிரியர்கள் கிடையாது. நான் நடத்தினா ஐயா உரையாசிரியர்கள் இல்லையே, ஆனா கண்டிப்பா கேட்பாங்க, உங்களுக்கு சின்னதா கொடுத்துருப்பாங்க உதவி செய்தவர்கள்னு. அதனால பதிப்பாசிரியர்களை பத்தி எல்லாம் கேட்டிருக்காங்க. அழகு 2ல 8. அழகு 2 அப்படிங்கிறது வந்து காப்பிய இலக்கியங்கள். இந்த காப்பிய இலக்கியங்கள்ல வந்து பெருங்காப்பியங்கள், சிறுங்காப்பியங்கள், புராண காப்பியங்கள், அதாவது பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், சீறா புராணம், தேம்பாவணி, ரட்சணிய யாத்திரிகம், இதெல்லாமே வந்துடுது. அழகு 3 வந்து பக்தி இலக்கியம் பிளஸ் வந்து இலக்கிய உரையாசிரியர்கள், சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல் திரட்டு. அதனால இது ரொம்ப பெரிய சிலபஸ் 14. ஆனா இந்த இதுலயே ரொம்ப ரொம்ப பெருசு வந்து இதுதான் அழகு 4 தான். அழகு 4ல நல்லா கிளீனா நல்லா இந்த கொஸ்டின்ஸ் ஸ்பிளிட் அப் வந்து எக்ஸலண்ட். அழகு 4ல என்னென்ன இருக்கு?
சிறுகதை, நாவல், கவிதை, கவிதையில புது கவிதை, மரபு கவிதை, நாடகம், அப்புறம் இந்த கடித இலக்கியம், பயண இலக்கியம், தன் வரலாற்று இலக்கியம், மொழிபெயர்ப்பு இலக்கியம், எவ்வளவு பாருங்க, இவ்வளவு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பக்கம் இருக்கு. அதனால அதிகமா 20 கேள்வி கேட்டிருக்கான். 100க்கு 20% வந்து அலகு 4ல கவர் பண்ணியிருக்காங்க. அலகு 5 வந்து உங்களுக்கு இலக்கணம், தொல்காப்பியம், நன்னூலு, யாப்பருங்கலக்காரிகை, புறப்பொருள் வெண்பா மாலை, நந்தியக பொருள், தண்டி அலங்காரம், பாட்டியல் நூல்கள் எல்லாமே இதுல அடங்கும். அதுல 10. அதுல அலகு 6ல பாத்தீங்கன்னா இந்த இதுல மொழி வரலாறுல பத்தி ஒரு கொஸ்டின் கூட இல்ல. மெயினா வந்து இலக்கண உரையாசிரியர்களை கேட்டாங்க. அப்ப அலகு 10ம் அலகு 5யும் அலகு 6லையும் பாத்தீங்கன்னா இலக்கணத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கொஸ்டின்ஸ் வந்துடுச்சு. இந்த அலகு 6ல நிகண்டுகள் இருக்கு. நிகண்டுகள்ல வந்து 2 3 அந்த அகராதி, இந்த சேந்தன் திவாகரம், அப்புறம் இன்னொரு நிகண்டு, நான் கொஸ்டின் பார்த்துட்டு சொல்றேன். சேந்தன் நிவாரத்துல ஒரு கொஸ்டின், இன்னொரு நிகண்டு, அப்புறம் அகராதி என்று ரொம்ப எளிமையான கேள்வி வீரமாமுனி வருது. அப்ப 15 கேள்வி பக்கமா இலக்கணத்துல வந்திருக்கு. ஏன்னா தனியா இலக்கணம் ஒண்ணு, இலக்கண உரையாசிரியர்கள் சேர்த்துனா 15 கொஸ்டின்ஸ். இலக்கணத்துக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா 15 கொஸ்டின் வந்துருது. அடுத்தது அலகு 7 வந்து திறனாய்வு. இது வந்து ஒரே யூனிட். திறனாய்வு வந்து ஒரு யூனிட்டுக்கே 7 கேள்வி, திறனாய்வு சம்பந்தப்பட்டது 7 கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்தது அலகு 8ல இது முழுக்க முழுக்க வந்து கே கே பிள்ளை புக்கு தான், 11 கேள்வி பக்கமா வந்திருக்கு மேக்சிமம். சார் இன்னொன்னு சொல்றேன், அந்த கே கே பிள்ளை புக்கை படிச்சீங்கன்னா நீங்க தமிழக வரலாறு பண்பாடு மட்டும் இல்ல, உங்களுக்கு சங்க காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே அதுல இருக்கு. 10 தடவை படிங்க போதும். அடுத்தது அலகு 9ல இந்த நாட்டுப்புறவியல் இதெல்லாம் வரும். அலகு 9ல நாட்டுப்புறவியல், இசைக்கலை, கட்டடக்கலை, அதாவது சு சக்திவேல் நாட்டுப்புறவியல், நம்ம மயிலை சீனி வெங்கடசாமியினுடைய தமிழர் வளர்த்த அழகு கலைகள், அந்த மாதிரியான இது. 10 வந்து உங்களுக்கு இதழியல், ஊடகம் இதெல்லாம் வந்துடுது. இதுல ரொம்ப கம்மி தான், 4 4 கேள்விதான். அப்ப இனி வரக்கூடிய காலேஜ் டிஆர்பில இது அப்படியே மாறலாம். நான் இந்த இவங்க கேட்டதில்லை இதுக்கு வந்து, ஏன்னா 50 கொஸ்டின் மட்டும்தான். அப்ப மேஜர் வந்து இதை வந்து நாம வந்து பார்க்கலாம். இந்த ஸ்பிளிட் அப் வந்து நல்லா இருக்கு, எக்ஸலண்டா கேட்டிருக்காங்க. இந்த கூற்று காரணத்துல தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. இந்த நேல்படுத்துக கேள்வி, இந்த 3 கேள்வி நீங்க கிளைம் பண்ணலாம்.
கண்டிப்பா நீங்க அப்ஜெக்ஷன் பண்ணுங்க. நாங்க போன UGTRB நாங்க ஏகப்பட்ட பேத்துக்கு போர்டுலயே நான் எழுதி போட்டேன் என்னென்ன கேள்வின்னு. அதனாலதான் உங்களுக்கு விநாயகன் எழுதியிருக்கேன். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் அந்த பேப்பர் இருக்கு. ஏன்னா ABCD எல்லாம் ஒன்றும் கிடையாது, ஏ தாள் பி தாள்னு. அதை வச்சு நீங்க வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிக்கங்க. சரி, இப்ப வந்து ஒரு எல்லா கொஸ்டினும் நமக்கு பார்க்கறதுக்கு வந்து நேரம் இல்லை சார். ஒரு ரொம்ப சென்சிட்டிவான கொஸ்டின்ஸ் மட்டும் நாம பார்க்கலாம். ரொம்ப டஃபா எப்படி இருக்கு, எது எது குழப்பமா இருக்கு, அதை மட்டும் நாம பார்க்கலாம். அந்த 100 கேள்வியும் பார்க்க தேவையில்லை, ஏன்னா ஆன்சருக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதுல வந்து என்னன்னா கொஞ்சம் சுத்தி விடுற கொஸ்டின் மட்டும் பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பொறுத்துக, அது ஈஸி தான். 5 முகம் தோன்றும், 6 முகம் தோன்றும், திருமுருகாற்றுப்படைதான். இந்த மூணாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா முருகுடன்று கவித்த கலியலி மூதூர். இது பதிற்று 10ல வருது சார். பதிற்று 10 புக்கு எடுத்து பாருங்க தெரியும். அது கொஞ்சம் கஷ்டமான கேள்வி. அடுத்ததெல்லாம் ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி விநாயகன் வந்து 11 மேல்படுத்துக்க பாருங்க. மதியின் பிழை, விதியின் பிழை, பதியின் பிழை, நதியின் பிழைன்னு கொடுத்திருப்பான். இது கம்பராமாயணத்துல வரக்கூடிய பாட்டு. நதியின் பிழை என்று நதும்புணல் இன்மை, பதியின் பிழை என்று மதியின் பிழை என்று விதியின் பிழைமா. அதாவது கையை வந்து தசரதன் கிட்ட வர வாங்கி ராமனை காட்டுக்கு அனுப்பிடுவா. அந்த சமயத்துல லக்குவனுக்கு கோவம் வந்து என்னையா பாவம் பண்ணி தொலைச்சோம், நமக்கு இந்த கதியாங்கிறப்ப ராமன் பாடினது இந்த நதியின் பிழை என்று பதியின் பிழை என்று மதியின் பிழை என்று விதியின் பிழைங்கிறதான் கவியரசு கண்ணதாசன் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றமன்றி வேறு ஏதம்மான்னு தியாகம்ங்கிற படத்துல திரைப்படத்துல இந்த கம்பராமாயண பாடல் வரிகளை தான் எளிமையா பாட்டா சொல்லியிருக்கார். இது எத்தனை பேத்துக்கு தெரியும்னு தெரியல. நமக்கு வந்து திரைப்படத்தை பத்தி எல்லாம் கேள்விகள் கேட்பாங்க, அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன் ஃபியூச்சர்ல கேட்டாலும் கேட்கலாம் இந்த பாட்டை யாரு பாடினாங்கன்ட்டு. அடுத்தது வந்து இந்த ஆடி மாசம் கிருஷ்ண பட்சம் அட்டமி கார்த்திகை, இதை நான் அடிக்கடி சொல்லுவேன். ஆடி 18 ஏண்டா கொண்டாடுறாங்கன்னா கண்ணகி அப்பதான் மதுரை எரிச்ச நாள் அப்படின்னு எங்களுடைய பசங்கிட்ட எல்லாம் நான் வந்து சொல்லுவேன். அடுத்தது இந்த 16வது கேள்வி. அதே மாதிரி இந்த தானை தொழித்தை குய்குமை, இந்த 15வது கேள்வி எங்கன்னு எனக்கு தெரியல சார். நானும் எந்தெந்த புத்தகமோ தொலைவி பார்த்தேன், தெரிஞ்சா அனுப்புவோங்க. இது தேம்பாவணியா? ஏன்னா அடிமை நிறம் ஆடை தாளிப்புன்னு வருது, தேம்பாவணியில இருக்கக்கூடிய சொல்லாட்சியா அப்படின்னு தெரியல.
அதனால கமெண்ட்ல வந்து திட்டாதீங்க, தெரியலன்னு ஓப்பனா சொல்றேன். தெரிஞ்சா போடுங்க சார், தேடுங்கள் சார். இயேசுநாதர் சொல்லியிருக்காரு, என்ன சொன்னாரு? தேடுங்கள் கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும்னு. என்னடா பட்டையெல்லாம் போட்டுட்டு இயேசுநாதர் சொல்றேன்னு சொல்லாதீங்க. காலையில நான் அதிகமா கேட்கிற பாட்டே அதுதான், கேளுங்கள் திறக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் பாட்டு. ஏன்னா அதுல நல்ல ஒரு மெசேஜ் இருக்கு. தேடுனாதான் எதுவும் கிடைக்கும். நான் உட்காந்துட்டு புத்தகத்தெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சி சொல்றது. நீங்க தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க வேலைக்கு போயிடுவீங்க. தேடாம விட்டீங்கன்னா 58 வயசு வரைக்கும் பதிச்சு எழுதிக்கிட்டே இருப்பீங்க. அதனால இயேசுநாதர் சொல்ற மாதிரி தேடுங்கள், கண்டிப்பா கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும். அடுத்தது பாருங்க 16வது கேள்வி. கோலம் குயின்ற குழலும் குழும் சிகையும் காலக்கணல் எரியின் வாலி நெஞ்சேங்கிறது வளையாபதியில இடைமுடக்கு பாடல். இதை நாங்க ஏகப்பட்டதா டெஸ்ட் கொஸ்டின் வச்சிருக்கோம். முக்கியமானது மட்டும் சொல்றோம் சார். மற்றது அதே மாதிரி எவ்வளவு பேர் கேட்டாங்க, அந்த சேரன் செங்குட்டுவனுக்கும் கனக விசயனுக்கும் ஏற்பட்ட போருக்கு காரணம் வந்து தமிழ் வேந்தரை இகழ்ந்ததுதான். கண்ணகிக்கு கற்கோட்டம் அமைக்கிறதுக்கு போயிட்டு ரெக்வஸ்ட் எல்லாம் பண்ண கிடையாது. சேரன் செங்குட்டுவன் வந்து கனக விஜயன்ட்ட போயிட்டு ஐயா எனக்கு ஹெல்ப் பண்ணு, நான் கண்ணகிக்கு கோட்டை வைக்கிறேன், சிலை எடுத்துக்கிட்டு வான்னு பண்ணல. அவன் என்னையா பொம்பளைங்களுக்கெல்லாம் நீ வந்து சிலை வச்சுட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு வில்லவன் கோதைக்கிட்டு பேசுறதுனால இவருக்கு கோவம் வந்து சண்டைக்கு போனாரு. இதுதான் காரணம். அதே மாதிரி இந்த சம்பந்த நாவுக்கரசர் சுந்தரர் மாணிக்க வாசகனுடைய மார்க்க நெறி வந்து எவ்வளவு பேர் வந்து ஐயா நான் தேவிதா புத்தகத்துல போட்டிருக்காங்க, திருஞான சம்பந்தர் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும், நாவுக்கரசரை ரெண்டாவது எடுத்துக்கணும், சுந்தரரை 3, மாணிக்க வாசகர் 4. சார் அது வந்து என்னன்னா பாடலுக்கு மட்டும்தான். அது வந்து எதுக்குன்னா சம்பந்தர் 1 2 3, திருநாவுக்கரசர் 4 5 6, சுந்தரர் 7, மாணிக்க வாசகர் 8. இது வந்து பாட்டுக்கு தான் சார், மார்க்கத்துக்கு கிடையாது. மார்க்கத்துல ஃபர்ஸ்ட் வந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியைனா வந்து தாச மார்க்கம், அடுத்தது வந்து சத்புத்திர மார்க்கம், அடுத்தது வந்து சகமார்க்கம், அடுத்தது சன்மார்க்கம். இதெல்லாம் தாயுமானவர் அரும்பு மலர் காய்கனின்னு சொல்லுவார். அப்ப திருநாவுக்கரசர் தான் இது தாசமார்க்கம். அது நல்லா தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அடுத்தது இந்த அலி பசி அறிவு. அலி பசி அறிவு முதலிய அழிவதற்கு காரணமான பசி விநாயகன் 22 எடுத்துக்கங்க. அது உரையாசிரியர்கள் அரவிந்தன் பக்கத்துல 294வது பக்கம். உரையாசிரியர்கள் மூளை அரவிந்தன் புக்கில் இருந்த கிட்டத்தட்ட 10 கொஸ்டின் பக்கமா வந்திருக்கு சார். அள்ளி 22வது கேள்வி. ஏன்னா ஒவ்வொன்றும் புக்கை எடுத்து காட்ட முடியல சார், தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க புக்கை பாருங்க. உரையாசிரியர்கள் விநாயகன் வந்து 22. நான் முக்கியமானது மட்டும் நான் சொல்றேன்.
மற்றபடி இந்த கால வரிசைப்படுத்துக, நிரல் வரிசைப்படுத்துக்கெல்லாம் நல்ல டிஎன்பிஎஸ்சி ஸ்டாண்டர்டு குரூப் 1 ஸ்டாண்டர்ட்ல கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த 42வது கேள்வி இதை நாம விட்டுட்டோம். இதுக்கு வந்து என்னன்னா டெக்னிக்கல் எரர்னு கொடுத்துட்டான். 42 டெக்னிக்கல் எரர்னு. இதுல வஉசி வந்து சுயசரிதை, உவேசா என் சரிதம், கருணாநிதி நெஞ்சுக்கு நீதி, TS Rajan நினைவலைகள். அதே மாதிரி வந்து விநாயகன் வந்து 51. புறப்பொருள் வெண்பாமாலையில நேத்து நாங்க மீட்டிங் போட்டப்ப எல்லாமே 12 தான் சார் பகுதின்னாங்க. ஆமா, எல்லா புக்லயும் 12 படலம் தானே இருக்குது, என்னடா அது 13 பகுதிகள்னா ஒண்ணும் இல்லை சார். நீங்க புலியூர் கேசிகனுடைய உரை, நான் விநாயகன் வந்து 51 எடுத்துக்கங்க. புறப்பொருள் வெண்பா மாலை 13 பகுதிகள் தான் இருக்கு. நம்ம இவரு புலியூர் கேசிகன் புக்கில் எங்க இன்ஸ்டியூட்ல படிக்கக்கூடிய கலைவாணின்னு ஒரு அம்மா கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறேன். பாருங்க, 13 ஒளி போட சேர்த்திக்கணும். புறப்பொருள் வெண்பா மாலை இதுல 13. அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த அது ரைட்டு. அடுத்தது மொத்தம் 380 சூத்திரங்கள், 341 கொலுக்கள். 380 சூத்திரங்கள்னா என்னன்னா 361 வெண்பாக்கள், 19 நூற்பாக்கள் சூத்திரங்கள். இதை கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 வந்துடும். அப்ப சரி. அது சில கேள்விகள் புதிதாக தான் இருந்தது, ஆனா கணக்கு மாதிரி கேட்டிருக்காங்க. உரையாசிரியர்கள்ல ஏகப்பட்டது வந்திருக்கு. அதே மாதிரி சேந்தன் திவாகரம் அரசர்களுடைய நூற்பா, தலைவன் மன்னன் வேந்தன் முதல்வன், விநாயகன் 64. விநாயகன் 65 திராவிட நெகண்டின் தொகுதி, விலங்கின் பெயர், இடப்பெயர், பண்பு பெயர், செயல் பெயர். சேதுராமன் தமிழ் இலக்கிய வரலாறு போய் பாருங்க, இதுக்கு விடை கிடைக்கும். இந்த வினாவுக்கு விடையை கண்டுபிடிச்சு சொன்னது எங்களுடைய இன்ஸ்டியூட்ல அனிதான்னு ஒரு பொண்ணு, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன். இந்த இளம்பூரணனுடைய இதை சொன்னது நர்மதா அப்படிங்கிறவங்க. ஏன்னா நானே கண்டுபிடிச்சேன்னு சொன்னா நல்லா இருக்காது. எங்க ஸ்டூடெண்ட் ஒரு 3-4 பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
அதனால மற்றதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி தான் சார். ஒரு 50 கொஸ்டின் கொஞ்சம் கஷ்டம், 50 கொஸ்டின் வந்து ஈஸி. இது வந்து என்ன ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட், டெட்டு மாதிரி தான். இதுல குவாலிஃபை ஆனாதான் நீங்க வர முடியும் சார். நாங்கள் பிஜிடிஆர்பி, காலேஜ் டிஆர்பிக்கெல்லாம் ஆன்லைன், ஆஃப்லைன். ஆஃப்லைன்னா சேலம் சார், நேரடி வகுப்பு நடக்குது. அட்மிஷன் வேணும் அப்படின்னா எந்த நம்பர் வந்து எந்த டைம் வேணாலும் கால் பண்ணலாம் சார். கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லா எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டடி மெட்டீரியல். ஒரு மெட்டீரியல் ஒரு யூனிட் வந்து கிட்டத்தட்ட 300-400 பக்கம் இருக்கும். கடல் மாதிரி எங்களுடைய மெட்டீரியல் இருக்கும். பாருங்க, யூடியூப்ல ஏகப்பட்டது காட்டியிருக்கேன். டெய்லியுமே 7:30ல இருந்து 9 கிளாஸ், திங்கள்ல இருந்து சனி, சண்டே மட்டும்தான் லீவ் விட்டுருக்கோம். இப்ப கால்ஃபர் நெருங்கிறதுனால சண்டேவும் கிளாஸ் போட்டுருவோம். அதனால உங்களுக்கு கிளாஸ் டெய்லி நடக்குது. கிளாஸ் ஒரு 4 நாள் பாருங்க. கிளாஸ் பார்க்காம நான் யாரையுமே சேர்த்திக்கிறது இல்லை. ஒரு 4 நாள் பார்த்து பிடிச்சா சேருங்க. நான் நடத்துறது உங்களுக்கு பிடிச்சா சேருங்க. ஏன்னா நாங்க போன யூஜிடிஆர்பியில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். 65 பேர்த்த வேலைக்கு அனுப்ப போறோம். போன பிஜிடிஆர்பியில் 40 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் இப்போ 4 நாளைக்கு முன்னாடி குரூப் 1 ஸ்டாண்டர்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் போஸ்ட்ல வெறும் 20 போஸ்ட் தான். அதுல 5 பேர் பக்கமா 4 பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் ஏகப்பட்ட ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். அதனால பழைய பெருமையை சொல்றதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எங்களுக்கு ஒரே கண்டிஷன் என்னன்னா, நீங்க எங்ககிட்ட படிக்கணும்னா ஒரு 4-5 நாள் கிளாஸ் வந்து அப்சர்வ் பண்ணி நான் நடத்துறது பிடிச்சா சேருங்க, இல்லைன்னா விட்டுருங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி தான். மற்றபடி எல்லாமே மெட்டீரியல் கொடுத்துருவோம். கொஸ்டின் பேங்கே கிட்டத்தட்ட 5000 கொஸ்டின்ஸ் பேங்க் அனுப்பி விட்டுருவோம். ஏகப்பட்ட டெஸ்ட், ஒரு இதுனா கிட்டத்தட்ட 100க்கு பக்கமா டெஸ்ட் இருக்கும். கிட்டத்தட்ட 1000 கொஸ்டின் பேங்க்னாச்சும் உங்களுக்கு கூகுள் ஃபார்ம்ல வந்து டெஸ்ட் இருக்கும். இன்னும் டீட்டெயில்ஸ் வந்து ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். அது நான் வளவலன்னு சொல்ல விரும்பல. இன்ட்ரெஸ்ட்னா கால் பண்ணுங்க. இது கால் கூட பண்ண வேண்டாம். ஒரு 4 நாள் கிளாஸ் பாருங்க, பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. நன்றி, வணக்கம்.